இது பல்லவன் சாலை, திருவிக நகர். தற்பொழுது தற்காலிக பேருந்து நிறுத்தமாக இந்த இடம் இருக்கிறது. திருவிக நகரிலிருந்து கிண்டி போகக்கூடிய ஒரு பேருந்து இருக்கிறது. கிளாம்பாக்கம் போகக்கூடிய பேருந்து இருக்கிறது. விவேகானந்தர் இல்லம் போகக்கூடியதும் இருக்கிறது. அந்த சென்னை ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் இங்கிருந்து போகக்கூடிய வண்டி இருக்கிறது. இப்படி பல பேருந்துகள் சென்னையிலிருந்து வெவ்வேறு இடங்களுக்கு போக முடியும். கோயம்பேடும் செல்ல முடியும். சில வண்டிகள் பெரம்பூர் வழியாக போகும். சில வண்டிகள் அந்த 200 அடி சாலை அது வழியாக செல்லும். இப்படித்தான் இந்த பகுதியில் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இங்கே இல்லை, இந்த சாலையே அப்பொழுது இல்லை, மண் சாலை தான். நான் இங்கே 1978 இந்த இடத்திற்கு வந்தேன். அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இங்கே இருக்கிறேன். தற்பொழுது இது ஒரு விளையாட்டுத் திடலாக இருக்கிறது. கால்பந்து விளையாட்டுத் திடலாக இருக்கிறது. தினமும் வந்து இங்கே நடைபயிற்சி செய்கிறார்கள். பலர் குழந்தைகள் உள்ளே விளையாடுகிறார்கள். இப்பொழுது இது போக்குவரத்திற்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கிறது. எங்கே போவதற்கு? இங்கிருந்து மூலக்கடை போக முடியும், எங்கள் இடத்திலிருந்து விமான நிலையம் போக முடியும், சென்ட்ரல் போக முடியும், பல இடங்களுக்கு இங்கிருந்து போக முடியும். அதனால் இங்கே இருப்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கிறது. இதோ ஜவஹர் நகர், பூம்புகார் நகர், பெரியார் நகர், கொளத்தூர் என்று பல இடங்கள் அங்கே மக்கள் வாழ்கிறார்கள். மிக வளர்ந்த நகரமாக இந்த இடம் இருக்கிறது. இதை நான் ஏன் பதிவு செய்கிறேன் என்றால், வீடியோவாக பலருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான் ஒரே நோக்கம் அதுதான். பலருக்கும் இதை பற்றி தெரிவிக்க வேண்டும். இந்த தகவலை பார்த்தவர்கள் ஒருவேளை அவர்கள் இங்கே திருவிக நகரில் வந்தால் அவர்களுக்கு இந்த வசதி இருக்கிறது. இங்கிருந்து எங்கெல்லாம் போக முடியும்? பெரம்பூர் ரயில் நிலையம் இருக்கிறது, அருகாமையிலே இருக்கிறது. அதுபோல பல இடங்களுக்கு இங்கிருந்து செல்ல முடியும்.
அதற்காகத்தான் இந்த பதிவை நான் செய்கிறேன்.